கத்திரி வெயில் தொடங்கிய நிலையில் தமிழ்நாட்டில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் 9ஆம் தேதி வரையில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக குறையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அதே நேரத்தில் உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ் வரையும் வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் 5 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிக அதிகமாக வெப்பநிலை இருக்கக்கூடும். அந்த வகையில் 9ஆம் தேதி வரையில் வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 105 முதல் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் சுட்டெரிக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. சென்னை உள்ளிட்ட மற்ற மாவட்டங்களில் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெப்பம் நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வட தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கு வெப்ப அலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் வருகின்ற 11ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வரும் 7ஆம் தேதியன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் அதற்கடுத்த நாளில் திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.